சாப்ஜி ப்ரோ போட்டது. முருகன் அண்ணா பைசா போட்டிங்களா? ஒன்றுமே காட்டலையே அண்ணா, சூப்பர் சாட் மெசேஜே வரலையே அண்ணான்னு கேட்குறாங்க. அதான் தெரியல, என்னன்னே தெரியல. அவங்க நேற்றும் நான் மெம்பர் போட்டேன்னு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் போட்டாங்கன்னு தெரியும். இங்கே ஆடாகல, ஆனால் உள்ளே வந்து மெம்பரில் இருந்தாங்க. ஐடி அவங்க ஐடி ஆடாக இருந்தது மெம்பர் போட்டிருக்கீங்கன்னு. ஏன் வெளியே ஸ்க்ரீனில் காட்டலை? எனக்கு ஒன்றுமே புரியல. எத்தனை இத்தனை பேரை சேர்த்து விட்டதால என்ன ஐடிக்கு எதுவும் தெரியலையே. சா சாதிக்கு எதுக்கு உங்களுக்கு நம்பர் தேவைன்னு கேட்குறாங்க மாமா. சதீஷ் ப்ரோ ஹாய் அக்கா, எப்படி நல்லா இருக்கேன் சதீஷ் ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா சதீஷ் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? மெம்பர்ஷிப் ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை தான் போட முடியும் ஒரு ஆள். ஆமாம், ஒரு ஆள் ஒரு முறை தான் போட முடியும். இருந்தாலும் அவங்க எனக்கு கேஷ் போடும் போதெல்லாம் காட்டும், ஏன் காட்டலைன்னே தெரியலையே. நீங்கள் ஆனால் நேற்று நீங்கள் போட்டது காட்டுச்சுல்ல சாப்ஜி ப்ரோ. நீங்கள் மெம்பர் போட்டதும் காட்டுச்சு. நீங்கள் அப்புறம் திரும்ப அமௌண்ட் வேறு போட்டீங்கல்ல, அதுவும் காட்டுச்சு. மா அவங்க அண்ணா போட்டது வந்து அவங்க சொல்லி தான் நான் போட்டிருக்கேன்னு சொன்னாங்கல்ல, உள்ளே ஆட் ஆகலை எனக்கு. நான் சேனலுக்குள்ளே போய் லைவ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்து செக் பண்ணி மெம்பர் நீங்கள், முருகண்ணா, அப்புறம் நம்ம நாகம்மாள் சிஸ்டர், மாமா, நாலு மெம்பர் இருக்கீங்க. அது மட்டும் கரெக்டாக எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ மெம்பர்ஷிப்போட அமௌண்ட் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதனால் அதுக்கு முன்னாடி இருந்த மெம்பர்லாம் இல்லை, காணோம், இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இப்போ திரும்ப ரிட்டர்ன் சேர்ந்தது நீங்கள் நாலு பேர் பழையபடி இருக்கீங்க உள்ளே. ஆனால் அண்ணா போடுறது வந்து இதில் ஆட் ஆகலை, வெளி காட்ட மாட்டேது. மாமாவும் அன்னைக்கு போட்டாங்க, வரல இதில். நாகம்மா சிஸ்டர் போட்டது கூட வர கிடையாது. ஸ்கிரீனில் வரலன்னா நமக்கு பரவாயில்ல, ஆனால் உள்ள ஆட் ஆகிருக்கீங்க. மெம்பர் ஆட் ஆகிருக்கிறது கண்டுபிடிச்சிட முடியுது. ம் சூப்பர் சார் சூப்பர் thanks போடுறது தெரியல. சாதிக் ப்ரோ கொஞ்சம் புரியும்படி பேசுங்க. ஆமாம், படிக்கிறவங்களுக்கு தெரியும்படி பேசுங்க, அரைகுறையாக பேசாதீங்க. இதை நான் உங்கள் ஆமாம் நண்பனாய் தெரிவிக்கிறேன் நண்பான்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ.
கீதாம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கும்மா. அப்படியா? ஓகே ஓகே சாப்ஜி ப்ரோ. ஏன்னா அண்ணா வந்து போடாமல் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மெம்பர்லாம் போட்டது ஆடாயிருக்கு. ஆனால் எனக்கு இங்கே பதிவாகலை. ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு, எனக்கு பன்னெண்டு மணி காட்டிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களோட ஐடியும் பதிவாயிருக்கு, மெம்பர்ஷிப்பாக இருக்காங்கன்னு பதிவாயிருக்கு. ஆனால் நேற்று நீங்கள் போட்டது மட்டும் தான் எனக்கு பதிவாகுது. ஏன் அப்படி பதிவாகலை? இல்லை எல்லாருக்கும் நான் அஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கான்னு மெம்பர் சேர்த்து விட்டாங்களா அவங்க ஐடி வச்சு, அதனால் அவங்க போடுறது எனக்கு காட்ட மாட்டுதா? ப்ராப்ளம் கிடையாது, என்னன்னு தெரியலையே. சரி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் போட்டுட்டு வந்து நீங் நீங்களாக இதில் பதிவாகலாம் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் எனக்கு என்னால் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் மூணு பேரை தவிர வேறு யாரும் போட போகிறது கிடையாது. மெம்பர்ஷிப் போடுங்கனாலே பயந்து ஓடி போயிடுறாங்க. என்னாச்சு? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்டே காட்ட மாட்டேங்குது.